Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
சென்னை கண்ணகி நகர் பகுதியில் கஞ்சா போதையில் சில இளைஞர்கள் அளப்பறையில் ஈடுபட்டு அங்கிருந்தவர்களை கத்தியால் வெட்டி உள்ளனர். இதில் அதே பகுதியை சேர்ந்த சின்னா மற்றும் தினேஷ் ஆகியோருக்கு கைகளில் வெட்டுக்காயம் ஏற்பட்டது. இதையடுத்து வெட்டுப்பட்ட இருவரும் கண்ணகி நகர் போலீசில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பிரச்சனையில் ஈடுபட்ட புஷ்பராஜ், சிலம்பரசன் மற்றும் உமாபதியை பிடிக்க சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது அவர்கள் கஞ்சா போதையில் அப்பகுதியில் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். ஆனாலும் போலீசார் அவர்களை பிடிக்க முயற்சி செய்தனர். அப்போது கஞ்சா போதையில் இருந்த உமாபதி போலீசாரை தாக்கியும் கையில் கடித்தும் அங்கிருந்து தப்பியிருக்கிறார்.
8 பேர் கத்தியை தூக்கின்னு வந்து ஊரில் நடக்கிறவங்கள வரவங்கள போகிறவங்கள எல்லாரையும் குத்த வராங்க சார். பப்ளிக் எல்லாம் சேர்ந்து அடித்து ஓட விட்டாங்க. 2 போலீஸ்காரங்க ரவுண்ட்ஸ் வந்தாங்க, அவங்களையும் அவங்க தாக்குனாங்க சார். அவங்களே எவ்வளோ ட்ரை பண்ணாங்க அவங்கள பிடிக்க, பிடிச்சாங்க, அடித்தாங்க. பாதி வழியில் வந்து அவனுங்க கூட்டாளி சேர்ந்து பாட்டில் விடுவோம், அவங்களாலே முயற்சி பண்ண முடியல. அவங்களும் எவ்வளோ இது பண்ணாங்க, எல்லாத்தையும் நாசனம் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த கெஞ்சா ஒழிக்கணும், இந்த போதை மாத்திரை ஒழிக்கணும், எங்களுக்கு அதுதான் ஐயா.
கெஞ்சா ஒழிக்கணும். போதை ரவுடிஸா இருக்கக்கூடாது சார், ரவுடிஸா இருக்கக்கூடாது.
எங்களால பொம்பளைங்களை வச்சுன்னு வாழ
பொம்பளைங்க நிம்மதியா இருக்க முடியல, வர
கெஞ்சா இருக்க ஒழிக்கணும், போதை மாத்திரை ஒழிக்கணும். எல்லாருமே சுதந்திரமாக நிம்மதியாக இந்த ஊரு உள்ளே வாழணும். எல்லாம் பயந்துன்னு வாழணும். அந்த வாழ்க்கை எங்களுக்கு இருக்கக்கூடாது இனிமேட்டு.
புள்ளைங்களை வச்சுன்னு இருக்க முடியல சார்.
எவ்வளவு பிள்ளைங்க ரவுடிஸுங்க ஒழியணும், அவ்வளவுதான்.
இங்க வேலைக்கு போற புள்ளைங்களுக்கும் இந்த கெதினாக்கா போலீஸ்காரங்களுக்கே இந்த கெதினா அப்ப புள்ளைங்க போற கெதி எப்படி சார்?
கெஞ்சா ஒழியணும், பிராந்தி கெஞ்சா ஒழியணும். பாருங்க, பொம்பளைங்க எல்லாமே விற்கிறாங்க, பிராந்தி கெஞ்சா எல்லாமே விற்கிறாங்க, எல்லாமே ஒழியணும்.
எல்லாமே நாங்கள்லாம் போய் நீலாம் ட்ரெயினில் கஷ்டப்பட்டதா சாப்பாடு சார். நாங்களாம் போய் 300 400 உக்காந்தான் சார்.
300 ரூபாய் 400 ரூபாய் கஷ்டப்படுறோம் இன்னைக்கெல்லாம் நாங்க போயிட்டு.
எங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருக்க ரொம்ப பயமாக இருக்குது.
இதையடுத்து உமாபதியின் கூட்டாளியும் கையில் பாட்டிலை எடுத்து உடைத்து போலீசாரை தாக்க முயற்சி செய்திருக்கிறார். இதையடுத்து பெரும் போராட்டத்திற்கு பிறகு கண்ணகி நகர் போலீசார் உமாபதி உட்பட 3 பேரை பிடித்து விசாரணை செய்து வரும் நிலையில் கண்ணகி நகரில் கஞ்சா விற்பனை அதிகரித்து வருவதாகவும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
சின்னான்றவரையும் தினேஷ்ன்றவரையும் வெட்டியிருக்காங்க. அது பிரபல கஞ்சா வியாபாரி உமாபதி என்று சொல்லக்கூடிய அவர் மேலே பல்வேறு இந்த மாதிரி கஞ்சா கேஸுங்க இருக்குது. தொடர்ச்சியாக அந்த கண்ணகி நகர் பகுதியில் கஞ்சா அதிகப்படியாக அவர் விற்றுட்ருக்காரு. ஸோ தொடர்ந்து காவல்துறையும் நடவடிக்கை எடுத்தாலும் இதுபோல் சமூக விரோதிகளை குண்டர் சட்டத்தின் கீழ் காவல்துறை கைது செய்யலை. இவங்க கஞ்சால வர வருமானத்தை வச்சு தங்களுக்குன்னு ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறாங்க. கண்ணகி நகர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் மிகப்பெரிய அளவில் கஞ்சா வந்து வியாபாரமாகுது. இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்கள் பெருமளவு பாதிக்கப்படுறாங்க. இதனால் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பசங்க கையில் சகஜமாக கஞ்சா கிடைக்குது. நேற்று நடந்த சம்பவத்துக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் சார் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சமூக விரோதி வெளியில் இருக்கான், தேடுறேன்ட்டு சொல்லியிருக்காங்க. திருப்பி அவன் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய கூட்டாளி ஒரு 8 பேர் அனுப்பிச்சு பாதிக்கப்பட்ட பசங்களை வெட்ட சொல்லி நேற்று அனுப்பிச்சிருக்கான். அந்த 8 பேர் கஞ்சா போதில் அந்த மாத்திரை போதிலையும் ஃபுல்லாக தான் நிதானமே இல்லாமல் பாவம் அவனுங்க வந்து தடுக்க போகிற காவல்துறை அதிகாரிங்களையும் வெட்டுறாங்க, கல்லை தூக்கி அடிக்கிறாங்க. காவல்துறை கையில் தன்னை தற்காத்து கொள்ளக்கூட அவங்க கையில் ஒரு தடி இல்லை. இந்த நேரத்தில் மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையே பாதுகாக்க முடியல. என்னென்னா அவங்க கிட்ட ஒரு லட்டி இருந்தால் கூட அவங்க பண்ணோம். சமீப காலமாக எந்த காவல்துறையும் லட்டி யூஸ் பண்ணுறதில்ல. எந்த காவல்துறைக்கிட்டையும் லட்டி பார்க்க முடியல. நேற்று அதுவும் எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரி வெட்டுறாங்க. இன்றைக்கி ஒரு காவல் அதிகாரி செத்தே போயிருப்பார். காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இந்த பகுதியில் இருக்க கண்ணகி நகர் மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்?
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.